Welcome to Channel7 Tamil. நான் உங்கள் Irumathi Panthalaraja. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். காலு நிற்க முடியல சுடுது. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vilangu web series எடுத்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீடியோவில் vilangu web series எந்தெந்த இடத்துலலாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம நிற்கிற இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வந்து திருச்சி சமயபுரத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கல்லுப்புலியான், அதாவது ஐயனார் கல்லுப்புலியான் திருக்கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கரைப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்கு. இந்த கோயில் தான் நீங்கள் விலங்கு வெப்சீரிஸில் ஓப்பனிங்லேயே பார்க்குற கோயில். நல்ல வெயிலாக இருக்குது. ஓப்பனிங்லேயே நீங்கள் பார்க்குற கோயில் இந்த கோயிலாக தான் இருக்கும். அதாவது போலீஸ் ஸ்டேஷனில் யாராவது ஒரு திருடனை பிடிச்சிட்டா கெடா வெட்டி சாமி கும்பிட்டு சாப்பிடுவாங்கள்ல, அந்த இடம் இந்த கோயில் தான். இப்போ நம்ம நிற்கிறோம்ல, இந்த இடத்துல தான் வந்து அந்த போலீஸ்காரங்க எல்லாரும் நின்று தீர்த்தம் வாங்குற சீன்லாம் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இந்த போஸ்ட்லையும் எடுத்திருப்பாங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த ஐயனார் சிலை இருக்கிற மாதிரியும் சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
யோ, இந்த புது
அந்த வெப்சீரிஸ் பார்த்தாலே நமக்கு தெரியும். இந்த படிக்கட்டில் தான் இறங்கி வர மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க. விலங்கு வெப்சீரிஸ்ல ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சா. அந்த கிச்சா மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் கோயிலுக்கு வருவார் இல்லையா, கோயிலுக்கு வந்து கெடாலாம் வெட்டி சாமி கும்பிட்டுட்டு இங்கே சாமி கும்பிட்டுட்டு இறங்குவாங்க. அந்த படிக்கட்டில் இறங்கிட்டு பெல் அடிப்பார்ல, அந்த பெல் இங்கே தான் சிரிச்சுக்கிட்டே பெல் அடிச்சுட்டு நடந்து வருவார்ல, அந்த காட்சி இந்த இடத்துல தான் படமாக்கியிருப்பாங்க.
மாட்டினான்ல, அவனை கடை வெட்டி ஏற்பாடு பண்ணி.
அதே மாதிரி அந்த ஓப்பனிங் சீன்லேயே கெடா பிடிச்சிக்கிட்டு வெட்டுற சீன் எல்லாமே இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இப்படி நிறைய காட்சிகள் இந்த கோயிலை சுற்றி எடுத்திருப்பாங்க. அந்த ஓப்பனிங் சீன் மட்டும் இல்லை, கிச்சா மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமும் இந்த கோயிலில் வந்து கெடா வெட்டுவாங்க. அப்போ அந்த கெடா வெட்டுற சீன் எல்லாமே இங்கே தான் எடுத்திருப்பாங்க. இந்த என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்து நம்ம விமலும் முனிஷ்காந்த் அவரும் வந்து பேசிக்கிட்டே நடந்து வர மாதிரியான காட்சிகள்லாம் என்ட்ரன்ஸ் சீன்லாம் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா வச்சுங்களேன், இது வந்து கோயிலோட நுழைவு வாயில். இது உள்ளார தான் நுழைஞ்சு போகணும். ஐயனார் கல்லுப்புலியான் திருக்கோயில். இந்த எழுத்தை நீங்கள் எப்போ பார்க்கலாம்னா, இங்கே தான் சாப்பாடு போடுற மாதிரி சீன்லாம் எடுத்திருப்பாங்க. அதாவது பந்தல் போட்டு இங்கே தான் சாப்பாடுலாம் போடுவாங்க. அப்போ வந்து இந்த இடத்த காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி விமலும் முனிஷ்காந்தும் அப்படி பேசிக்கிட்டே வெளியில வர மாதிரியான காட்சிகள் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம கிச்சா கிட்ட வந்து கொலகாரன்னு தெரிஞ்சு போயிடும் போலீஸ்காரங்களுக்குலாம். அப்போ வந்து முனிஷ்காந்த் சொல்லுவார், இவர் விமலோட ஒய்ஃபுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர சொல்லுவார். அப்போ வந்து ஐயோ என் பொண்ணு என் பொண்டாட்டி வந்து தனியாக இருக்கா, என் குழந்தையும் பொண்டாட்டியும் தனியாக இருக்காங்க அப்படின்னு பதறுவார்ல. அந்த காட்சியில் இந்த ஐயனார் கல்லுப்புலியான் திருக்கோயில் அப்படின்ற போர்டு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பில்டிங் இருக்கு. அது வந்து இந்த கோயிலோட மண்டபம். இதை பார்த்தா தெரியும் இந்த கோயிலோட மண்டபம். இந்த மண்டபத்து வழியாக தான் வந்து கிச்சா வந்து நடந்து போவார். இந்த மண்டபத்து வழியாக நடந்து போவார். உடனே vimal வந்து துப்பாக்கி எடுத்துக்கிட்டு பின்னாடியே போவார் இல்லையா, அந்த மாதிரி காட்சியும் இங்கே எடுத்திருப்பாங்க. இப்படி இந்த ஐயனார் கல்லுப்புலியான் திருக்கோயில் இதை சுற்றி வந்து நிறைய காட்சிகள் வந்து படமாக எடுத்திருப்பாங்க இந்த விலங்கு வெப் சீரிஸில். இப்படி நம்ம ஐயனார் கல்லுப்புலியான் திருக்கோயிலை சுற்றி தான் நிறைய காட்சிகள் விலங்கு வெப் சீரிஸில் எடுத்திருப்பாங்க.
நாளையிலேருந்து வேணா லீவ் எடுத்துக்கோ.
மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Irumathi Panthalaraja. நன்றி.